உன்ன மாதிரி ஒருத்தி எவனாவது ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணுவானா? உன்னை நான் கல்யாணம் பண்ணதுக்கு வேற காரணம் இருக்கு. அது என்னன்னு உனக்கே ஒரு நாள் தெரிய வரும்.
இந்த ஒரு நாளுக்காக நான் பல வருஷமா ஏங்கிட்டு இருந்தேன். இவ்ளோ அழகா, ஸ்மார்ட்டா, ஹேண்ட்ஸமா, ஊரே பொறாமப்படுற மாதிரி எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்காரு. எனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்ன சொந்தக்காரங்களோட முகத்தை எனக்கு இப்போ பார்க்கணும் போல இருக்கு.
சென்னையின் மிகப்பெரிய தொழிலதிபரான ராஜசேகரின் ஒரே மகள்தான் கல்கி. 110 கிலோ எடையுள்ள கல்கியை யாருமே எதிர்பார்க்காத நாட்டின் மிகப்பெரிய பணக்காரரான அருணாச்சலத்தின் மகன் கௌதம் திருமணம் செய்து கொண்டான்.
டேய், இந்த ஃபர்ஸ்ட் நைட் எனக்கு லாஸ்ட் நைட் ஆகிறதுக்குள்ள தயவு செஞ்சு இங்க வந்து என்னை கூட்டிட்டு போடா.
என்னங்க, இப்போ வெளிய போறீங்களா?
இல்ல இல்ல, ஒரேடி அந்த ஊரை விட்டே போறேன். எனக்கு யூஎஸ் விசா கிடைச்சிருச்சு.
என்னங்க, பிராங்க் ஏதாச்சும் பண்றீங்களா?
ஆமா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என் லைஃபே ஒரு பிராங்க் மாதிரி ஆயிடுச்சு. அதுல இருந்து எஸ்கேப் ஆக தான் நான் யூஎஸ் போறேன்.
நீங்க பேசுறது எதுவுமே புரியலங்க.
உனக்கு புரிஞ்சிருந்தாதான் அதிசயம். உன்னை நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?